வணக்கம் உறவுகளே, எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் எல்லாம்? அதை விட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்னையர் தினம். எல்லா அன்னையருக்கும், அதாவது எல்லா தாய் குலத்துக்கும் இனிய அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள்மா. என்னோடய உறவுகள் எல்லாருமே ஃபோன் போட்டு அம்மா இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு என்னோடய ஃபோன் நம்பர் இருக்கவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ், அப்புறம் என்னோடய இன்ஸ்டாகிராமில் பார்த்திங்கன்னா என்னோடய உறவுகள், என் பிள்ளைங்க எல்லாருமே என்னோடய ஃபோட்டோ, என் பொண்ணுங்களோட ஃபோட்டோ, எங்கள் அம்மாங்களோட ஃபோட்டோ, எல்லா ஃபோட்டோவும் இணைச்சி நிறைய இன்ஸ்டா பேஜ் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நிறைய மக்கள் வந்து இந்த தருணத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு, இந்த தருணத்தில் நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்களாம் இருந்தாங்க சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க. தங்கங்களா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நீங்களும் தாய்மை அடைஞ்சு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றா தான் அந்த மனசுங்கிறது கிடையாது. தாய்மை குணம் கொண்ட எல்லாருமே தாய்ங்க தான். எல்லாத்துக்குமே இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்மா. இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு, ஒரு பார்சல் வந்திருக்குது, பிரித்து பார்ப்போம். அன்னையர் தினம் அதுமா என்ன பார்சல் நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அங்கேயும் பார்சல் வந்திருக்கு, கோயம்புத்தூருக்கும் பொண்ணுங்கள்லாம் வாங்கி வச்சுருக்காங்க வீட்டில். இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா காலைல எழுந்திரிச்சி சுமதி, அப்புறமா சாந்தி, நாகரிகமாலா, எல்லாமே நம்ம கருக்காப்பள்ளியிலேருந்து எல்லாருமே ஒவ்வொருத்தராக ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு விஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபோன் பண்ணி நம்ம ஃபோன் வீடியோ எடுக்கிறதுக்காக சுவிட்ச் ஆஃபில் வச்சுருந்தேன். அப்போ அந்த வீடியோ ஃபோ சுவிட்ச் ஆஃபில் இருந்தனால நிறைய வீடியோவாகவும் போட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே நமக்கு உள்ள குழந்தைங்க எல்லாத்துக்குமே இனிய அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள் தங்க கொண்டம்மா. ம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா உறவுகளே? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமைக்கிறீங்க இன்னைக்கு? சண்டே ஸ்பெஷல் என்ன? நம்ம வீட்டில் பார்த்தா சமைச்சிட்ருக்கோம். கருப்பி கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்குது, என்ன போட்டாவா இருக்கும் அப்படின்ட்டு.
உறவுகளே, கோயம்புத்தூரில் நம்ம இருக்கிற இடத்துல நிறைய கிஃப்ட் பிரிச்சிருக்கேன். இப்போ நம்ம தொட்டியத்தில் தான் இருக்கோம். சீக்கிரம் கோயம்புத்தூர் போயிடுவோம். தொட்டியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கிற மொதல் பார்சல் இது. அவ்வளோ அழகாக என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி என் மன நிறைவோட, அது இந்த நாளில் இந்த தருணத்தில் அன்னையர் தினம் அதுமா என்னோடய அம்மாவோட சேர்த்து என்னை வரைஞ்சு அந்த எடிட் பண்ணி அழகாக கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் தங்கங்களா. ம் நல்லா காமிச்சிட்டு தங்கம். நான்
சூப்பரா இருக்கு.
அழகா இதடுமா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாய்க்கு நிகர் எதுவுமே கிடையாது. தாய்க்கு நிகர் எதுவுமே கிடையாது. நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, பாட்டில் கூட சொல்லியிருக்காங்க வரிகளில், உட்காருமா இல்லாட்டி இந்த பக்கம் போ, வெளிச்சம் மறைக்குது. அதனால் நம்ம அம்மாவுக்கு அப்புறம் தான் எல்லாமே. இன்றைக்கி வந்து அன்னையர் தினம். நிறைய உறவுகள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ அம்மா இருக்கிறவங்க அம்மா வாழ்த்துக்கள் சொல்லிடுவாங்க, அம்மா இல்லாதவங்க அம்மாவை நினச்சி கஷ்டப்படுவாங்க எல்லாருமே. அதனால் அவங்க இருக்கும்போது நம்ம யாரையும் எந்த ஒரு கஷ்டமும் படுத்தாமல் அவங்கள எப்படிலாம் நம்ம பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. தாயை, பெத்த தாய் தான் அவங்க. அவங்க தான் நமக்கு எல்லாமே முக்கியம். அவங்க போனதுக்கப்புறம் அவங்க இல்லையேன்னு சொல்லி நம்ம வருத்தப்படுறதை விட, இருக்கும்போது அவங்க மனசுக்கு போன அந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உறவுகளே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, பொண்ணுங்க கேக் வாங்கி கொடுத்துருக்காங்க இன்றைக்கி அன்னையர் தினமாக. அந்த கேக்கையும் நம்ம வெட்டிடுவோம். எடுப்பா, தீப்பெட்டி எடுத்துக்கலாமா?
ஹார்லிக்ஸும் ஹார்லிக்ஸு கையிலலாம் இருக்கு.
ம். அன்னையர் தின வாழ்த்துக்கள் மதுமா.
ஓ, இவனுங்களும் போட்டோ போடுறானுங்களா?
ஆமாம். இந்த இதை எடுமா, வீடியோ போயிட்டுருக்குமா.
ஆ.
வசந்த் கம்.
அழகாக காமெடி பண்ணுவோம். ம், இரு ஸ்டூல் மேலே வச்சுக்கலாம். ம், இப்படி அழகான நேரத்தில் இவ்வளோ அழகாக கேக்கை வாங்கி கொடுத்துட்டீங்களே தங்கங்களா. அம்மா நான் இதை எப்படி வெட்டுறது இந்த ஃபேஸை? ம், இதில் எதை விட்டுட்டு நான் எதை வெட்டுறது? எதை வெட்டினாலுமே கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. கேக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ம், மெழுகுவர்த்தி இன்றைக்கி அன்னையர் தினம். மெழுகுவர்த்தி பொருத்தி நம்ம அணைக்க வேணாம். நிறைய பக்கம் அப்படி தான் சொல்கிறாங்க. அதனால் அணைக்காமே நம்ம வெட்டுவோம் கேட்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் இனிய அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள் தங்கங்களா. கை தட்டுமா, சும்மா உட்காந்துருக்க கேக் வெட்டுறோம்ல, இதுதான் நமக்கு சந்தேகம். இப்படியா இப்படி இப்படிதானம்மா? ஐம்பது கேக்கு வெட்டினாலும் இது ஒன்று தான் மறந்து மறந்து போயிடுது. இந்தா.
நீ வாங்கி ஊட்டு. ஆ, ஆமா, அப்பா அம்மா அம்மா ஊட்டு.
அம்மா சார் சொல்லுமா. ம், எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருண்ணா.
ஆ.
வாமா இந்த பக்கம் வா,
உட்காருங்க.
உட்காருமா. உலகம் வெடிக்காத அம்மா, மெதுவா. இன்னைக்கு வந்து என்ன நாள் தெரியுமாம்மா? அன்னையர் தின வாழ்த்துக்கள். இப்போ எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தினங்கள் கொண்டாடுறாங்க இல்லையா? அதனால இந்த தடவை அம்மாங்களுக்கு எல்லாத்துக்குமே கொண்டாடுற ஒரு நாள் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அதனால என் பிள்ளைங்க வந்து கேக் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ நீங்களும் நானும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ பார்த்தீங்கல்ல, அவங்க கொடுத்துருக்காங்க. ஆ, அதனால அம்மாவுக்கு வேணாம், மேலெல்லாம் பறக்கணும் அது. இந்தம்மா கேக் ஊட்டிக்கோ. ஆ, அம்மாவுக்கு கேக் ஊட்டிட்டேன். எல்லாத்துக்குமே இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் தங்கங்களா. நன்றி.